என்ன நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த போட்டோ வந்து கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
வெளிநாட்டுல இருந்து வரல, ஒரு கேர்ள் ஒரு ஆள் அனுப்பியிருக்காங்க.
கேளே இல்ல, அப்படியே ஒரு
யாரு அப்ப இதை இப்படி Propose பண்ணிருப்பாங்க இதை தந்து?
Propose பண்றது.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
சரி ஓகே, அப்ப அடுத்த கிஃப்ட் தந்தா அதுந்தே போயிருவீங்க.
சோலி முடிச்சு.
புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது, இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது.
இங்கு சொல்லாத இடம் கூட குளிரின்றது, மனம் சூடான இடம் தேடி அலைகின்றது.
நதி நீர் நீயானால் கரை நான்.
ஹலோ வணக்கம்.
வணக்கம்.
நாங்க அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரில இருந்து வந்திருக்கிறோம். என்ன தம்பி இந்த பேர் என்ன?
ரியாஸ்கான்.
ரியாஸ்கான். சரி, அழகா இப்ப ரியாஸ்கான் அண்ட் ஆக்டர் பேர் எல்லாம் வச்சிருக்கீங்க. இப்ப ரியாஸ்கானுக்கு இன்றைக்கு கீ பர்த்டே என்ன?
ம்,
சரி, இன்னைக்கு உங்களுக்கு கீ பர்த்டே என்று சொல்லி யார் ஒரு அன்பான ஒரு உறவு எங்கள் மூலமா அழகா கேக் அதோட சேர்த்து கொஞ்சம் கிஃப்ட்ஸ் வந்து அனுப்பி விட்டுருக்காங்க. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
இப்ப எப்படி போகுது பிறந்தநாள் கொண்டாட்டம் எல்லாம்?
நல்லா போகுது.
நல்லா போகுது.
ஓ
ரிலேஷன்ஸ்லும் பார்க்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பட்டாளம் தான் கூட இருக்கிற மாதிரி இருக்கு.
ஓ
சரி ஓகே, இப்ப நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. அப்ப இன்னித்தான் உங்களோட பிறந்த நாள் கொண்டாட்டம் தொடங்க போகுது. ஆனா அதுக்கு முதல் உங்களை இந்த சர்ப்ரைஸ் கிஃப்டை கொடுத்து சந்தோஷப்படுத்த சொல்லி அனுப்பி விட்டுருக்காங்க. சரி, உங்களுக்காக அன்பா ஒரு கேக் ஒன்று அனுப்பியிருக்காங்க. ஏஜேயே போட்டு ஒரு கேக்கை அனுப்பியிருக்காங்க. இந்த பர்த்டேல இந்த கேக்கை கட் பண்ண சொல்லி அனுப்பியிருக்காங்க. பிடிச்சிருக்கா உங்களுக்கு இந்த கேக்?
ஆ நல்லா போச்சு.
நல்லா பிடிச்சிருக்கு. சரி ஓகே, இன்னும் நிறைய கிஃப்ட் உங்களுக்காக அனுப்பி விட்டுருக்காங்க. சரியா? அந்த கிஃப்ட் எல்லாம் பாக்குறதுக்கு முதல் யார் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பினாங்க?
பெரிய மாமா
பெரிய மாமா. சரி, எங்க இருக்காங்க உங்களோட பெரிய மாமா?
சுவிஸ்.
சுவிஸ்ல இருக்காங்க. என்ன பேர் அவங்களுக்கு?
ரூபன்.
ரூபன். அந்த பேர்ல வரலையே.
வார்த்தை
இது வந்து வெளிநாட்டுல இருந்து வரவே இல்லை.
வெளிநாட்டுலேருந்தே வேற இல்லை.
இல்ல, இங்க இருந்து தான் அனுப்பியிருக்காங்க. கீ பர்த்டே தான் கூடுதலா எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுவாங்க. எதுக்காக இந்த கீ பர்த்டேய செலிப்ரேட் பண்றாங்க எல்லாரும்? ஓகே, அவங்க சொல்ற மாதிரி கல்யாண வயசு வந்துருச்சு அப்படியா? பாட்டு போட்டுக்கொண்டே முப்பத்தோராவது வயது பர்த்டே கொண்டாடுறதா இருக்குமோ? அப்படி இருக்குமோ? அப்படி இல்ல தானே?
இல்லை.
சரி ஓகே, அப்படி இல்ல. மெச்சூரிட்டியா திங்க் பண்ற ஏஜ் லிமிட் வந்து இருபத்தொன்னுன்னு சொல்றாங்க. சோ அதாலதான் இந்த ஒரு இருபத்தோராவது பர்த்டே எல்லாரும் செலிப்ரேட் பண்றாங்க. ஓகே, ஹாப்பி தானே உங்களுக்கு இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்தது?
ஓ ஹாப்பி.
ஹாப்பி. சரி, யார் அனுப்பியிருப்பாங்க அப்ப அதையும் சொல்லுங்க பாப்போம்.
நீங்க என்ன வெளிநாட்டுல இல்லையா?
வெளிநாட்டுல இருந்து வரல, ஒரு கேர்ள் ஒரு ஆள் அனுப்பியிருக்காங்க.
கேளே இல்லை, அப்படியே ஒரு
இது வரைக்கும் அவங்க உங்களோட ஃப்ரெண்டா தான் பழகுறாங்களாம். சரியா? உங்களுக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. சரியா? அத பார்த்துட்டு சொல்லுங்க யார் இதை அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி. சரியா? ஓகே, அன்பா உங்களுக்காக ஒரு கார்ட்டூன் அனுப்பியிருக்காங்க, கிரீட்டிங் கார்டு அனுப்பியிருக்காங்க. அதுல லவ் அண்ட் போட்டு அனுப்பியிருக்காங்க. உங்களுக்கு இப்ப Propose பண்றாங்களா என்று சொல்லி அனுப்பியிருக்காங்க. இந்த இது வரைக்கும் ஃப்ரெண்டா பழகிட்டு இருந்தாங்களா? ஆஹ் இனி இந்த பர்த்டேல இருந்து அடுத்த ஸ்டெப்பா அவங்களுக்கு Propose பண்ணி அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்காக இதை அனுப்பி விட்டுருக்காங்க.
அப்படி இல்ல, அப்படி வருது இல்ல.
அப்படி ஒரு தரம் இல்லையா?
இல்ல.
சரி, அதை ஓபன் பண்ணி பாருங்க, அவங்களோட பேர் இருக்கு. சரி, இப்படி திருப்புங்க, அம்மாவுக்கு காட்டிட்டு பேரை.
ம். ஆ.
ஆ அம்மாவுக்கு கொஞ்சம், அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் காட்டுவோம். என்ன கார்டோட சேர்ந்து காசு அனுப்பியிருக்காங்க. இதுல இருபத்தோராயிரம் பெறுமதியான காசு வந்து உங்களுக்கு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. இந்த இருபத்தோரு வயது, அப்ப இருபத்தோராயிரம் காசு அனுப்பியிருக்காங்க. யாரு அப்ப இதை இப்படி Propose பண்ணிருப்பாங்க இதை தந்து?
Propose பண்றது இங்க இருக்கிறாங்க என்ன கேள்சுரா மாமா கூட செய்யறது.
ஏதோ கேர்ள் ஒரு ஆள் அனுப்பியிருக்கு, இங்க இருந்து அனுப்பியிருக்கு, உங்களோட ஃப்ரெண்ட் ஒரு ஆள் அனுப்பியிருக்கேன்ற எவ்வளவு க்ளூவா தந்துட்டு
அப்படி ஒரு இதுக்குன்னு எனக்கு தெரியலையே.
அப்படி இல்லையா? சரி, ஓகே. அப்ப அடுத்த கிஃப்ட தந்தா அதுந்தே போயிருவீங்க. ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த போட்டோ வந்து கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. அம்மாக்கள் இருக்கிறதால பயப்படுறீங்களா? அடிவுல போதுன்னு
அப்படி இருந்தா சொல்றதுக்கு.
அம்மா வேறுக்குது என்ன கேக்குற கேள்வியில வேறுக்குது, ஃபேன் போட்டு வேறுக்குதுன்னு சொன்னா டென்ஷன் ஆயிட்டீங்க. பயத்துலயா? அடிவுல போதுன்னு பயமா? கிஃப்ட கிஃப்ட் உங்கள்ட்ட மைக்க கொழுவினதா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்ட கொழுவிருந்தா கண்டென்ட் கிடைச்சிருக்கு உங்களுக்கு வீடியோல போடுறதுக்கு. என்ன டென்ஷன் ஆகுறீங்களா?
சரி,
ப- பதட்டமா இருக்குதோ இப்படி திடீர்னு?
அப்படி அது யாரு இது யோசிக்கிற?
ம் லாஸ்ட் இயரும் உங்களுக்கு உங்களோட இருபதாவது பிறந்த நாளைக்கு கிஃப்ட் கொண்டு வந்த ஞாபகம் இருக்கா?
அடே. ஓ, அது அத்தை, அது வெளிநாடுல இருந்து, பொருள்ல இருந்து.
ஆ ஆ ஓ, ஃபாரின்ல இருந்து. அப்ப லாஸ்ட் இயரும் உங்களோட பர்த்டேக்கு வாரத்துக்கு சான்ஸ் கிடைச்சிருந்தது.
அப்பயும் இப்படிதான் தெரியும்.
அப்ப இந்த வருஷம் உங்களோட பர்த்டேக்கு அப்படி ஒரு கிஃப்டோட வாரத்துக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கு. ஆனா அது வேற ஒரு ஆட்கள் அனுப்பினாங்க, இப்ப வேற ஒரு ஆட்கள்ட்ட இருந்து இந்த கிஃப்ட் வந்திருக்கு. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் உங்களுக்கு பிறந்த நாள்ண்டு. சரி, ஓகே, உங்களுக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. நீங்க என்னமா அவங்களோட பேரை சொல்லல, இந்த கிஃப்ட் அனுப்பினாங்கன்ற பேரை. ஆஹ் இதுதான் முக்கியமான கிஃப்ட். ரெண்டு பேரோட போட்டோ வந்து இவிடத்த வந்து இப்ப ரிவீல் ஆக போகுது. வெளிநாட்டுல இருந்தா யார் அனுப்பியிருப்பாங்க?
வெளிநாடுல இருந்துன்னா மாமாக்கள், பெரிய மாமா, நாலு நாலு மாமா இருக்கு.
எத்தனை மாமாக்கள் இருக்கு? ஆ, நாலு மாமாக்கள் இருக்கு. சரி, நாலு மாமாக்கள்ல யார் அனுப்பியிருப்பாங்க? யார் உங்களோட ஃபேவரட்?
நாலு பேருமே வருது.
நாலு பேருமே உங்களோட ஃபேவரட் தான். சரி சரி, இந்த கிஃப்ட பார்த்ததும் எல்லாருமே அதிர்ச்சியாக போறாங்க. அம்மா தான் கூட அதிர்ச்சியாக போறா.
நானே பார்க்கணும் முதலாவது.
சரி, ஓபன் பண்ணி பாருங்க, யாரோ யாரோட இருக்கிற போட்டோ இருக்குன்னு. எப்படி எப்படி ஃபர்ஸ்டா நாங்க தானே பார்க்கணும்.
ஃபர்ஸ்ட் நீங்களா பார்க்கணும். ஏய், நான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும். எந்த ஓட்டம் மட்டும் தான் கிடக்குற மாதிரி இருக்கு.
சரி, ஓகே, உங்களுக்காக ஒரு அழகான வாழ்த்து மடல் வந்து அனுப்பியிருக்காங்க. சரி, இவ்வளவு நேரமே உங்களோட நான் பிராங்க் தான் பண்ணேன். சரியா, உங்களை வச்சு நல்லா குழப்பி போட்டு இந்த கிஃப்டை கொடுக்கணும்னு சொல்லி தான் நான் அனுப்பினவங்க. அதாலதான் நான் அவ்வளவு குழப்பு குழப்பினேன். ஒரு கேர்ள்கிட்ட இருந்து வரல, உங்களோட கேர்ள் ஃப்ரெண்டும் அனுப்பல. சரியா, இது வேற ஒரு ஆட்கள் தான் உங்களுக்காக அனுப்பியிருக்காங்க. சரி, இப்ப கூட பதட்டம் தீர்ந்துட்டுதா?
ஓ ஓ
ரியாஸ்காண்ட இந்த இருபத்தோராவது பிறந்த நாள்ல உங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும், ஒரு அழகான நினைவை இந்த ஒரு பிறந்த நாள்ல ஏற்படுத்தி தரணும் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட சுவிஸ்ல இருந்து பெரிய மாமா அஜித் அண்ணா சுவிஸ்ல இருந்து.
ம்
சரியா, ரெண்டு பேரும் சேர்ந்துதான் உங்களுக்காக இந்த கிஃப்டை அனுப்பி விட்டுருக்காங்க. சரி, ஹாப்பியா?
அதான். ஓ ஹாப்பி.
எதிர்பார்த்த மாதிரி எதிர்பார்த்த இடத்துல இருந்தா கிஃப்ட் வந்திருக்கு.
எதிர் அதான் நான் அதை முதலே சொன்னேன்.
சரி, நீங்க முதலே கண்டுபிடிச்சு சொல்லிட்டீங்க.
ம்
ஆனா அப்படி சொல்லிட்டு ஓ இவங்க தான் தந்துட்டு கொடுத்துட்டு போனா அதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங் இருக்காது. இப்ப இவ்வளவு கேள்வி கேட்டதுல நீங்க எவ்வளவு டென்ஷன் ஆயினீங்க. இது உங்களுக்கு லைஃப்ல மறக்க முடியாத ஒரு அனுபவமா இருக்கும். சரி, அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாகவும் உங்களோட பெரிய மாமா அண்ட் அஜித் அண்ணா சார்பாகவும் wish many more happy returns of the day. இதே மாதிரி சந்தோஷமா நீங்க எப்பவும் இருக்கணும், எந்த வித நோய் நொடியின்றி ஆரோக்கியமா வாழணும்னு உங்களுக்கு நான் நான் பிரார்த்திச்சு கொள்றேன். Thank you so much எனக்கு டைம் தந்ததுக்கு.
Thank you.
சரி, கேக்கு கட் பண்ணுவோம்.
நிலாவுடல் நனைகின்றது,
புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது.
இந்த கொள்ளை நிலாவுடல் நனைகின்றது.